Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? ஒரு சில விஷயங்கள் வந்து ஒத்து போகாது, ஒரு சில விஷயங்கள் வந்து ஒத்து போகும். இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே பொதுவாகவே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும், அப்படி இருந்துச்சுன்னா என்ன நடக்கும், குடும்பத்தில் எந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? பார்த்தா தானே என்ன சொல்கிறேன்னு புரியும், ஓகேங்களா? இப்போ வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். கணவனை பற்றி ஒய்ஃப் புரிஞ்சுக்கணும், ஒய்ஃபை பற்றி கணவன் புரிஞ்சுக்கணும். அவங்களோட நம்ம அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன, பிடிக்காத விஷயங்கள் என்ன, எதை பண்ணுனா அவங்களுக்கு கோ கோபம் வரும், அந்த எதை பண் அதாவது அந்த விஷயத்த பண்ணுறனால எதனால அவங்களுக்கு கோபம் வருது, இப்போ இந்த அந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள், பிடிக்காத விஷயங்களை தயவுசெய்து பண்ணாதீங்க. பிடிக்காத விஷயங்களை பண்ணி குடும்பத்தில் பிரச்சனைகளை வந்து உருவாக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதனால் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும். இப்போ பிடிச்சது என்ன, பிடிக்காது என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அது புரிஞ்சு நடந்துக்கிட்டாவே ந நிறையா குடும்பங்களில் வந்து பிரச்சனையே வராது, சரிங்களா? இப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து என்னென்னா, அவங்களோட மரியாதைக்கு சம்மந்தமான விஷயங்களை வந்து பேசக்கூடாது. அவங்களோட மரியாதையை குறைக்கிறமான வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ சண்டை வருது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வருது அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா, கோபத்தில் வந்து நம்ம விடுற வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கணும்னு நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா கோபத்தில் பேசுகிற வார்த்தைகள் வந்து யார் மனசை வேணாலும் பாதிக்கலாம், சரிங்களா? அது அதனால என்ன, கோபம் வரும்போது நம்ம பொறுமையாக இருக்கணும். அந்த நேரத்தில் வந்து அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வந்து பேசக்கூடாது. அவங்களோட மானத்துக்கும் மரியாதைக்கும் அதாவது பங்கம் விளைவிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து நம்ம எப்பயுமே விட்டுறக்கூடாது, சரிங்களா? அவங்க மா மரியாதை குறைக்கிற மாதிரி வார்த்தைகளை வந்து நம்ம எப்பயுமே எப்பயுமே பேசக்கூடாது, மற்றவங்களையும் பேச விடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மான மரியாதை அப்படிங்கிறது உயிரோட பெருசானது. அதனால அந்த மாதிரி அவங்களோட மான மரியாதை குறையிற மா மாதிரியான வார்த்தைகளை வந்து நம்ம முடிஞ்சளவு பேசாமல் பார்த்துக்கணும், சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, நீ தான் என் உலகம் அப்படின்னு சொல் மனைவி வந்து ஹஸ்பண்டையோ இல்லை ஹஸ்பண்ட் வந்து மனைவிக்கிட்டே என்ன சொல்லணும்னா, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, நீ இருந்தால் தான் என் நீ இருக்கிற வரைக்கும் தான் என் உலகம், நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, நீ அதாவது நீ தான் என் உலகம் அப்படின்னு ஒருத்தர் வந்து அந்த அன்பை வெளிப்படுத்திக்கணும், சரிங்களா? நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாது. அந்த ஒரு உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா அதுதான் உண்மையும் கூட, சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தர் பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட பாசம் இருக்காது, உண்மையான அன்பு இருக்காது. இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னா உண்மையான பாசம் இருக்காது. ஆனால் உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா அவங்கள விட்டு கொஞ்ச நேரம் கூட அவங்களால இருக்க முடியாது, சரிங்களா? வேலைக்கு போகிறாங்க வர்றாங்க அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கொஞ்ச நேரம் அவங்கள காணோம், இப்போ ஒரு சண்டை வந்துச்சு அப்படின்னா, இப்போ அவங்க கொஞ்ச நேரத்தை ஒய்ஃபவோ இல்லை ஹஸ்பண்டவோ காணோம் அப்படின்னா பதறி போயிடுவாங்க. இப்போ நம்ம பேசினால தான், நம்ம சண்டை போட்டனால தான் அவங்க எங்கேயோ போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் வரும். அதுதான் உண்மையான பாசத்துக்கான அறிகுறி, சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு தான் உண்மையான பாசம் இருந்தால் தான் அந்த பதட்டம் வரும், சரிங்களா? அது அதான் நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது மனப்பான்மை இருக்கணும், உண்மை இருக்கணும், அந்த பாசம் இருக்கணும், லவ் இருக்கணும், சரிங்களா? ரெண்டு பேத்துக்குமே இருக்கணும், கணவனுக்கும் இருக்கணும், மனைவிக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை வந்து எப்பயுமே சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு பேத்துக்கும் இடையில வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்கக்கூடாது, சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது ரெண்டு பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் எந்த விஷயத்தையுமே பண்ணக்கூடாது. அதாவது இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யாருக்காவது குடுக்கல் வாங்கலாக இருந்தாலுமே சரி, நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லணும். இப்போ வந்து மனைவி ஏதாவது ஒன்று வெளியில் ஆட்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், என்னோடய ஹஸ்பண்ட்டை கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இதே இது ஹஸ்பண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் வீட்டில் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணணும். இதை கொடுக்கலாமா, இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கலந்து ஆலோசிக்கணும், சரிங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணக்கூடாது. ஒளிவு மறைவு ரெண்டு இதுக்குமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒளிவு மறைவு இருக்கவே கூடாது, சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்குமே விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும், சரிங்களா? இப்போ கோபத்தில் பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து கோவமாக இருக்காங்க அப்படின்னா ஒய்ஃப் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், சரிங்களா? அவங்க கோவத்தில் பேசுகிறாங்க அப்படிங்கிறனால புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் பேச விட்டுட்டு நம்ம அமைதியாக இருந்தாலும், இல்லாட்டி இப்போ அந்த இடத்த விட்டுட்டு போயிடலாம், சரிங்களா? இல்லை நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஏற்று ஏற்று பதிலுக்கு பதில் பேசினோம்னா பிரச்சனை தான் பெருசாகிக்கிட்டே இருக்கும். அவர் என்ன ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து பிரச்சனை குறையவே குறையாது. இதனால வந்து விரிசல்கள் அதிகமாயிரும். அதனால் வந்து கோபம் வருது அப்படின்னா இப்போ வந்து ஒருத்தர் அதிகமாக பேசுகிறாங்கன்னா ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகலாம், சரிங்களா? பொறுமையாக இருக்கிறதுனால குறைஞ்சி போக மாட்டோம். நம்மளோட அவங்க கோபம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்மளோட பொறுமையை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, சரிங்களா? நம்மளோட அன்பை புரிஞ்சுக்குவாங்க. நம்ம மேலே அன்பு இருக்கிறனால தான் நம்ம இவ்வளோ பேசியும் அவள் வந்து நம்மளை எதிர்த்து பேசாமல் இப்படி பொறுமையாக இருந்திருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அதனால் வந்து நம்ம விட்டு கொடுத்து போகிறனால என் குறைஞ்சிட மாட்டோம், சரிங்களா? ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அதுதான் ரொம்பவும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, சரிங்களா? மற்றவர்கள்கிட்ட விட்டு கொடுத்து பேசக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? இப்போ ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க. ஹஸ்பண்டோட வீட்டில் இருக்கவங்க ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. அவங்களோட ரிலே ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து ஒய்ஃபை பற்றி தப்பான வார்த்தைகளை பேசுகிறாங்க, இல்லை தப்பு தப்பாக உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், விட்டு கொடுக்கக்கூடாது. என்னோடய ஒய்ஃபை பற்றி எனக்கு தெரியும், அவள் எப்படிப்பட்டவங்கிறது எனக்கு தெரியும், நான் அவளை பார்த்துட்டு அவ அவள் அவங்க பற்றி அவங்கள பற்றி தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல விட்டு கொடுத்து பேசக்கூடாது, அடித்து பேசணும். எனக்கு என் ஒய்ஃபை பற்றி தெரியும், நீங்கள் சொல்லி நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அடித்து பேசணும், சரிங்களா? சப்போஸ் அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்கள தனியாக கூப்பிட்டு ஏம்மா இப்படி பண்ண, இப்படி பண்ணாதம்மா, அவங்கெல்லாம் கேட்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புத்திமதி சொல்லி அவங்க திருத்த பார்க்கலாம், சரிங்களா? மற்றவங்க முன்னாடி நீங்களும் அவங்க பேசுகிறாங்கங்கிறதுக்காக நீங்களும் வந்து அவங்க வந்து இளக்காரமாக பேசுனீங்கன்னா அதுவே அவங்களுக்கு இளக்காரமாக போயிடும். அவங்க வந்து உங்கள் மனைவி இன்னும் அதிகமாகவே பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் நீங்களே கொடுத்த மாதிரி ஆகிப்போயிடும். அதனால் வந்து உங்கள் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹ ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டு மற்றவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து பேசாதீங்க. உங்கள் பிரச்சனைகளை மற்றவங்க முன்னாடி காட்டாதீங்க, சரிங்களா? அதுவே அவங்களுக்கு இளக்காரமாக பேசுறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிடும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கங்க, மற்றவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து பேசாதீங்க. ஹஸ்பண்டை பற்றி மனைவி வீட்லேயோ மனைவியை பற்றி ஹஸ்பண்ட் வீட்லேயோ வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அந்த பேச்சு வராமல் இருக்குன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து விட்டு கொடுத்து பேசினா தான் பேசுவாங்க. நீங்கள் விட்டு கொடுக்காம பேசுங்க. அவங்க அவங்ககிட்ட பேசினாலும் அவகிட்ட பேசினாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நம்ப மாட்டாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. இன்னொரு தடவை வந்து அந்த மாதிரி விஷயங்களை பேச மாட்டாங்க, சரிங்களா? அடுத்து வந்து குடும்பத்தில் இருக்கிற இப்போ சண்டை வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துருச்சு அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து மனைவியோட வீட்டில் இருக்க அம்மா அப்பாவை, அக்கா தம்பியை, அண்ணன் தங்கச்சியை அப்படி அவங்கள வந்து தரக்குறைவாக பேசுகிறது, அதாவது தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுறது. உங்கள் வீட்டில் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசுறது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒய்ஃபும் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுறது, தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுறது. அப்படி பேசுறதுனால என்னன்னா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாயிரும். உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை அவங்கக்கிட்ட எதுக்கு காட்டுறீங்க, அவங்கள எதுக்கு தப்பாக பேசுகிறீங்க? உங்கள் பிரச்சனையை உங்களோட முடிச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற மற்ற அவங்களோட ரிலேட்டிவ்ஸை பற்றி யாரும் தப்பாக பேசக்கூடாது. ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், சரிங்களா? உங் இன்றைக்கி நீங்கள் வந்து சண்டை போட்டுக்குவீங்க, சேர்ந்துக்குவீங்க. ஆனால் வந்து அந்த நம்ம ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களே அவங்க வந்து சேர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகிடும், சரிங்களா? சேராமலே கூட போக வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும். உங்கள் விஷயங்களை வந்து மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. உங்களோட பிரச்சனைகளை கொண்டு போய் பேரண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை கூட பிறந்தவங்கக்கிட்டேயோ காட்டாதீங்க. வார்த்தைகளை விடாதீங்க, சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். எப்பயுமே வந்து என்னென்னா ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி ஒய்ஃபாக இருந்தாலும் சரி அவங்களோட குறைகளை மட்டுமே பேசுகிறது, சரிங்களா? நீ இப்படி பண்ணுற, உனக்கு இது எதுவுமே தெரியல, இப்படி பண்ணுறனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறைகளை மட்டுமே. இப்போ நான் தப் ஏதாவது ஒரு தப்பு ந நடந்துருச்சுன்னா இது உன்னால தான் இப்போ ஆச்சு, நீ இப்படி பண்ணுறனால தான் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறைகளையே பேசுறது. இதே நல்லது நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா அதை பற்றி அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அது அவங்களால தான் நடந்தாலுமே அது ஒன்றுமே அது என்னமோ அவங்களால நடந்தாலுமே அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. அவங்களோட குறைகளை மட்டுமே பேசக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா?
எப்பவுமே குறைகளை மட்டுமே பார்க்காதீங்க, அவங்களோட நிறைகள் என்ன அப்படிங்கிறத பேசுங்க. குறைகளை சொல்கிறத விட்டுட்டு அவங்களோட நிறைகள் நல்ல விஷயங்களை சொன்னீங்கன்னாவே பேசுனீங்கன்னாவே குடும்பத்தில் பிரச்சனைகள் முக்கால்வாசி குறைஞ்சிரும், சரிங்களா? அதனால் வந்து குறைகளை பேசாதீங்க, அவங்களோட அவங்க செய்கிற நல்ல விஷயங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி பேசுங்க. உண்மையிலே குடும்பத்தில் வந்து சந்தோஷம் மட்டும்தான் நிலைக்கும், ஓகேங்களா? அடுத்து இப்போ வந்து உடல் நலக்குறைவு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஹஸ்பண்டுக்கு உடம்பு முடியல அப்படின்னா ஒய்ஃபு அன்பு ஒய்ஃபு தான் பார்க்கணும். அன்போட அக்கறையாக அவங்கள பார்த்துக்கிறது ஒய்ஃபாக தான் இருக்கும். இதுவே மனைவிக்கு வந்து உடம்புக்கு முடியல அப்படின்னா வந்து கண்டுக்காமல் இருக்காதீங்க, சரிங்களா? அவங்க உங்களை தாயை போல் பார்த்துக்கிறாங்களே, அதே மாதிரி நீங்களும் வந்து அவங்கள ஒரு தாய் மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கஞ்சி வச்சு கொடுங்க, ஒரு டீ காஃபி போட்டு கொடுங்க, இல்லை ஒரு தைலம் தேய்ச்சி விடுங்க. கை கால் வலிக்குதுன்னா அது காலுக்கு ஏதாவது மருந்து தேய்ச்சி விடலாம். இது தேய்ச்சி விட்றதுனால குறைஞ்சி போக மாட்டோம், சரிங்களா? உங்கள் ஒய்ஃப்க்கு நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, அதை பண்ணுங்கள் கண்டிப்பாக. அது அதனால அவங்க உங்களோட பாசம் வந்து அதிகமாகும். அதனால் வந்து பிரச்சனைகள் குறையும், பாசம் அதிகமாகும். இப்படிலாம் பண்ணுறனால தான் குடும்பத்தில் பிரச்சனைகள் முக்கால்வாசி குறையும், சரிங்களா? இந்த வ நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, க கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் எப்பயுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். எப்பயுமே சங்கடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரவே வராது, ஓகேங்களா? அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இது எல்லாமே. அது ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டால் உங்களோட வாழ்க்கை எப்பயுமே சந்தோஷமாக இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லியும் வீடியோஸ் போகிறேன். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போடுங்க, என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? Okay, bye.